மட்டும் வணங்க வேண்டும் என்கிற ஓரி கொள்கை சொல்வதற்காகவும் அந்த மக்கள் நசுக்கப்படுவதிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்காகவும் அனுப்பப்பட்டார்கள் எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் என்ற அத்தியாயத்துல நபியினுடைய தோழர்களை பற்றி சொல்கிறான் இந்த சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா அல்லது எத்தகிய ஊன ரசூலன் நவியல் உண்மையை எழுதப்படிக்க தெரியாத இறைதூதர் இந்த நபியை பின்பற்றுகிறார் அல்லதி இந்த இறைத்தூதர் எப்படிப்பட்டவர் தெரியுமா இந்த சஹாபாக்கள் இந்த தூதரை பின்பற்றுகிறார்கள் ஆனால் இந்த தூதர் எப்படிப்பட்டவர் தெரியுமா மக்தூமன் என்றவும் பித்தௌராத்துவள் இஞ்சியில் இந்த தூதர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதை பற்றி அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த வேதக்காரர்கள் கையில் இருந்த தௌராத்திலும் இஞ்சியிலும் எழுதப்பட்டிருக்கிறது யுகையில் உலோகம் அந்த மக்களுக்கு இவர் வருவார் எர்முருகும் பில் மானு நன்மை ஏவுவார் ஒ என்ஹா ஹுமனின் முன்கர் தீமையை தடுப்பார் ஓய் யுகிலுள்ளவங்க தொய்பாத் பரிசுத்த மாணவைகளை ஹலால் என்று சொல்வார் ஓய் ஹரிமு அழைகமும் அவர்கள் அசுத்த மாணவைகளை ஹராம் என்று சொல்வார் இதெல்லாம் என்னது மார்க்க சட்டம் நன்மை ஏவரது தீமையை தடுக்கிறது இது தூதுத்துவ பணி அந்த தூதுத்துவ பணி அதோடு முடிஞ்சிருச்சா பரிசுத்த மாணவைகளை அனுமதி கொடுப்பது ஹராம் அசுத்தங்களை ஹராமாக்குவது அதோடு முடிந்துவிட்டதால் அடுத்து அல்லாஹ்வுடைய தூதரின் பணியை பற்றி அல்லாஹோட புல்லாத என்று சொல்லுகின்றான் அதுவும் இதுதான் தௌரா தீஞ்சில எழுதப்பட்டதா சொல்றான் ஏன் அப்படி சொல்றான் எல்லா தூதர்களுக்கும் என்னென்ன பணி இருக்கிறதுங்கிறது அதற்கு முந்தைய சமுதாயத்தில் ஒரு வேதத்துல எழுதப்படுது ஒரு முன்னறிவிப்பு இருக்கிறது இறுதி தூதர் ரசூல்லா இஸ்லாசம் அவர்களுக்கு எந்த தூதர் வரமாட்டாங்க பிறகு ஆனால் அதற்கு முன்னால் வந்த தூதர்களுக்கு ஒரு வேதம் வழங்கப்படுது அந்த வேதத்துல ரெண்டையும் சேர்த்து தான் நல்லா எழுதியிருக்கிறான் அல்ல இறக்கி வச்சிருக்கிறான் என்ன உத்தரவு இந்த தூதர் வந்தாருன்னா மக்களுடைய ஈமான்லையும் பிரச்சாரம் செய்வார் அவருடைய நம்பிக்கை விஷயத்துக்கும் தாவா செய்வார் அவர்களுடைய உடமையும் உயிரும் மானமும் பாதுகாக்கப்படுவதற்கும் களமிறங்கி போராடுவார் அந்த பணியை அசுத்தங்களை ஹராமாக்குவார் அதோடு நின்று விடாமல் அணுவும் இசரவும் அவர்களுடைய சுமைகளை எல்லாம் எடுத்து வைப்பார் அவர்களுடைய கஷ்டத்திலிருந்து அவர்களை நீக்குவார் தீ காண அழகியும் எந்த சிரமம் என்கிற அந்த விலங்கு போடப்பட்டிருக்குதே அந்த விலங்குகளை உடைத்தறிவார் இப்படிப்பட்ட தூதரை யார் பின்பற்றுகிறீர்களோ யார் வந்து அவரை கண்ணியப்படுத்துகிறீர்களோ அந்த தூதரை பின்பற்றினால் அந்த தூதருக்கு வேதத்தை பின்பற்றினால் உடாய்க்கும் இவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹூர்புல்லாலும் சொல்கிறார் அப்ப இஸ்லாத்துடைய அடிப்படையாக இந்த தூதர் செய்த தூதுத்துவ பணி தாவா பணி மட்டும் அல்ல நன்மையை அது தீமையை தடுப்பதோடு நின்று நின்று விடவில்லை மக்களுடைய சிரமத்திலிருந்தும் அவருடைய சிரமம் என்கிற விலங்குகளையும் உடைக்கின்ற பணி இருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாடு தௌஹி ஜமாத் அல்லாஹுடைய கிருவையினால் தர்கா வழிபாட்டில் இருந்தும் தட்டு தகடு தாயத்துங்கிற மூட நம்பிக்கையில் இருந்தும் விதாத்தான காரியத்தில் இருந்தும் மக்களை மீட்டெடுவதற்காக எத்தனையோ வகையான போராட்டங்களையும் பொது கூட்டங்களையும் நிகழ்ச்சிகளையும் நடத்துகிறோம் என்றால் அனைத்தும் இந்த தூதுத்துவ பணி அதே நேரத்தில் நாம வரதட்சணை என்பது ஒரு வன்கொடுமை என்று சொல்லி மக்களை அதிலிருந்து மீட்டுகிறோமே அது என்ன அந்த மக்கள் சிரமம் என்கிற விலங்கு போடப்பட்டிருக்கிறார்கள் வரதட்சணை என்கின்ற கொடுமையாக விலங்கு சாட்டப்பட்டிருக்கிறார்கள் அந்த விலங்கை உடை பணியை செய்கிறோம் ஆடம்பர கல்யாணத்துக்கு கூட போகாத மண்டப திருமணத்தை கூட புறக்கணி என்கிற அளவிற்கு அந்த மார்க்கத்தை கஷ்டமாக்கூடிய வகையிலான அந்த சிரமத்தை உடை தெரியக்கூடிய நாம் இது மார்க்க பணி என்பதால் செய்கிறோம் இது தூதுத்துவ பணி என்பதால் செய்கிறோம் இது இறைவன் கட்டளையிட்ட பணி என்பதால் செய்கிறோம் அதன் வரிசையில் இந்த மக்கள் எப்படி கஷ்டப்படுகிறார்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்பதையும் கண்காணித்து இவர்களை கையில் எடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது